முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய வகுப்பு அப்படின்னா கணிதம். இந்த இந்த பகுதியில அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாம ஒரு இருபது கணக்கு பார்க்க போறோம். ஸோ அந்த இருபது கணக்கு நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ரெண்டு கொஸ்டின் இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்க வேற எதையும் படிக்கல, நான் அந்த இருபது கணக்கு மட்டும் நான் படிச்சுட்டு போறேன், எனக்கு ரெண்டு மார்க் கிடைச்சிரும் அப்படின்னா கண்டிப்பா கிடைச்சிரும், சரிங்களா? ஸோ அந்த இருபது கணக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கணக்கு அப்படின்னு போட்டீங்கன்னாக்கல, சரியா, யூக்ளிட்டின் வகுத்தல் துணை தேற்றத்தின் படி ஏ மற்றும் பி என்ற மிகை முழுக்களுக்கு தனித்த மிகை முழுக்கள் Q மற்றும் R, A equal to B Q plus R என்றவாறு அமையுமானால் இங்கு R ஆனது சரியா என்னவா இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. R என்பது எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க, சரிங்களா? சோ இந்த கொஸ்டினை நாம அணுகணும் அப்படின்னா நம்ம யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றத்தை படிச்சிருக்கணும். சோ நமக்கு வகுத்தல் துணை தேற்றம் தெரியாது, ஆனா நமக்கு என்ன தெரியும்? வகுத்தல் தெரியும். சரி வாங்க, அது எப்படி செய்யறது அப்படின்னு பார்ப்போம். சோ நான் ஒரு வகுத்தல் கணக்கு எடுத்துக்கிறேன், சரிங்களா? நான் ஒன்பதை மூணால வகுக்கிறதா எடுத்துக்கிறேன், சரியா? ஒன்பதை என்ன செய்யறேன்? மூணால வகுக்கிறதா எடுத்துக்கிறேன், சரிங்களா? சோ அப்ப என்னது? ரெண்டு மூணு என்னது? ஆறு, சரிங்களா? இல்ல சரி பத்துன்னு வச்சுப்போம். சோ நீங்க மீதி இருந்தாதான் சரியா இருக்கும். இப்போ பத்தை நான் மூணால எடுக்கிறதா வச்சுக்கிறேன். அப்போ மும்மூ என்னது? ஒன்பது, மீதி என்னது? ஒண்ணு. இதுக்கு பேரு மீதி, இதுக்கு பேரு என்னது? ஈவு. இதுக்கு பேரு என்னது? ஈவு. இது என்னது? வகுக்கும் எண். இது என்னது? வகுபடும் எண், சரிங்களா? அப்ப இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு வகுபடும் எண், வகுபடும் எண் ஈக்குவல் டு, சரிங்களா, வகுக்கும் எண், வகுக்கும் எண் இன்டு ஈவு, அடுத்து பிளஸ் மீதி. இதுதாங்க வகுத்தல் துணை தேற்றம், வேற ஒண்ணும் இல்லைங்க. வகுபடும் எண் ஈக்குவல் டு என்னது? வகுக்கும் எண் இன்டு என்னது? ஈவு பிளஸ் என்னது? மீதி. சோ இதுதான் வகுத்தல் துணை தேற்றம். இதுல வகுக்கும் என்னதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா இங்க கொடுத்திருக்கிறது பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈவை தான் கோஎஃபிஷியன்ட் கியூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர் தான் வந்து மீதி, ரிமைண்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரியா? சோ இதுதான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? ஏ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப A B Q plus R, இதுதான் அவங்க கொடுத்திருக்கிற கண்டிஷன். அப்படின்னா அந்த ஆர் எப்படி இருக்கணும் அப்படின்னு கொஸ்டின் கேட்கறாங்க, சரியா? ஆர் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா ஆர் ஆனது கண்டிப்பா எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒண்ணு ஜீரோவா இருக்கலாம், ஒண்ணு என்னவா இருக்கலாம்? ஜீரோவா இருக்கலாம், சரிங்களா? ஜீரோவா இருக்கலாம், ஜீரோவாக இருக்கலாம், அல்லது ஜீரோ விட பெருசா இருக்கலாம். ஆர் வந்து எப்படி இருக்கும்? ஒண்ணு ஜீரோவா இருக்கலாம், அல்லது ஜீரோ விட எப்படி இருக்கும்? பெருசா இருக்கலாம், அல்லது பிஏ விட எப்படி இருக்கும்? சரி, பிஏ விட என்னது? குறைவா இருக்கும். பிஏ வந்து எப்படி இருக்கும்? ஆஹ் குறைவா இருக்கும். ஸோ இதுதான் கண்டிஷன். ஸோ அப்போ அந்த பேட்டர்ன் வந்து நமக்கு எங்க இருக்கு பாருங்க. அப்ப பாருங்க சீல் இருக்கு. ஸோ ஆன்சர் வந்து சி.
சரியா? இதான் வகுத்தல் துணை தேற்றம். சரியா? வகுப்படும் எண் ஈக்குவல் என்னது? வகுக்கும் எண் இன்ட்டு ஈவு பிளஸ் என்னது? மீதி. சரிங்களா? சோ அந்த கண்டிஷன் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இதுல ஆர் எப்படி இருக்கும்னு கேக்குறாங்க. ஆர் எப்போது என்னவா இருக்கும்? இங்க ஜீரோ வரும், அல்லது இங்க வகுக்கும் எண்ணை விட எப்படி இருக்கணும்? கண்டிப்பா குறைவா இருக்கும். அதான் கண்டிஷன். சோ அதான் கொடுத்துருக்காங்க. சோ இந்த கொஸ்டின் நம்பர் ஒன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். சரிங்களா? அடுத்து கொஸ்டின் நம்பர் ரெண்டு, யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றத்தை பயன்படுத்தி எந்த மிகை முழு கணத்தையும் ஒன்பதால் வகுக்கும் போது கிடைக்கும் மீதிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு மிகை முழு கணம் அப்படின்னு கேட்டா மிகை எண்கள் அப்படின்னாக்கல பிளஸ் இருக்கிறது. சரியா? அது கணம் அப்படின்னா கியூப் பண்ணணும். அப்படின்னா ஒன்னு கியூப் ஈக்குவல் என்னது? ஒன்னு. அடுத்து ரெண்டு கியூப் என்னது? எட்டு. அடுத்து மூணு கியூப் இருபத்தி ஏழு. அடுத்து நாலு கியூப் அறுபத்தி நாலு. அஞ்சு கியூப் நூத்தி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இப்ப அவங்க என்ன சொல்றாங்க? எந்த ஒரு மிகை முழு கணத்தையும் சரியா ஒன்பதால் வகுக்கும் போது கிடைக்கும் மீதிகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா மிகை முழு கணத்தை ஒன்ன வந்து என்னால ஒன்பதால் வகுக்க முடியுமா? முடியாது. அப்ப இந்த மிகை முழு கணத்தை நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? அடுத்து ரெண்டு கியூப் எட்டு, எட்டு ஒன்பதால் வகுக்க முடியுமா? முடியாது. அப்ப இந்த மிகை முழு கணத்தை என்ன என்னது? எடுக்கக்கூடாது. அடுத்து நம்ம இதுல இருந்து எடுத்துக்கலாம். இப்ப இருபத்தி ஏழு நான் ஒன்பதால வகுக்கிறேன். இருபத்தி ஏழு என்னது? ஒன்பதால வகுக்கிறேன். வகுத்து அப்படின்னா எனக்கு மீதி என்ன கிடைக்கும்? ஜீரோ அப்படின்னு கிடைக்கும். மும்மூ ஓர் ஓர் ஒன்பது மூ ஒன்பது என்னது? இருபத்தி ஏழு. மீதி என்ன கிடைக்கும்? ஜீரோன்னு கிடைக்கும். ஏன்னா அவங்க கேட்டிருக்கிற கொஸ்டின் என்னது? கிடைக்கும் மீதிகள் என்ன அப்படின்றதுனால எழுதிட்டேன். அடுத்து அறுபத்தி நாலா ஒன்பதால வகுக்கிறேன். சரிங்களா? ஓர் ஒன்பது ஒன்பது ஏழு ஒன்பது என்னது? அறுபத்தி மூணு. அப்ப மீதி என்னது? ஒண்ணு அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? அடுத்து நூத்தி இருபத்தி அஞ்சு டிவைட் என்னது? ஒன்பது. ஓர் ஒன்பது ஒன்பது. இங்க என்னது? ஓர் ஒன்பது ஒன்பது. ஆஹ் முப்பத்தி அஞ்சு இருக்கு. அடுத்து நாலு ஒன்பது என்னது? முப்பத்தி ஆறு. சோ மூ ஒன்பது எவ்வளோ? இருபத்தி ஏழு. சரிங்களா? அப்போ மீதி என்ன இருக்கு நமக்கு? இருபத்தி ஏழு அப்படி போயிடுச்சு அப்படின்னா முப்பத்தி அஞ்சுல மீதி எவ்வளோ? எட்டு இருக்கு. அப்ப மீதி என்னது? எட்டு. அப்போ மீதி என்ன இருக்கு? ஜீரோ ஒன்னு எட்டு. இப்போ ஆப்ஷன்ல எங்க இருக்கு பாருங்க? ஜீரோ ஒன்னு எட்டு, ஆப்ஷன் ஏழு இருக்கு பாருங்க. சோ இதான் என்னது? ஆன்சர். சரிங்களா? சோ இந்த ரெண்டு கணக்கு. சரிங்களா? சோ மொத்தத்துல இருபது கணக்கு நடத்த போறோம். இதுல முதல்ல ரெண்டு கணக்கு நடத்திருக்கோம். இந்த ரெண்டு கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சரிங்களா? சோ வாங்க அடுத்த கணக்கு. அடுத்து நம்ம மூணாவது கணக்கு பார்க்க போறோம். சரிங்களா? இந்த மூணாவது கணக்குல அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு மற்றும் நூத்தி பதினேழு ஹெச்சிஎஃப்ஐ, சரியா, அறுபத்தஞ்சு எம் மைனஸ் நூத்தி பதினேழு என்ற வடிவில் எழுதினால் எம் இன் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சோ இந்த வடிவில் நம்ம இங்க இருக்கிறத இதோட வடிவில் எழுதிட்டோம் அப்படின்னா இதோட வேல்யூ எம்மோட வேல்யூ என்னன்னு இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. சரியா? அப்ப ஹெச்சிஎஃப் அப்படின்னா என்ன அப்படின்னா Highest common factor. H C F அப்படின்றது என்னது? Highest common factor. அப்ப ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் நம்ம இது வரைக்கும் நடத்தல. ஸோ நான் கண்டிப்பா இதெல்லாம் என்னென்ன பேசிக்ல இருந்து நடத்தல, இப்போ தெரிஞ்சுக்கோங்க. ஹெச்சிஎஃப் அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் பெரிய விஷயமா இருக்குது. நூத்தி அறுபத்தி சாரி அறுபத்தி அஞ்சு நூத்தி பதினேழு இந்த எண்ணுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். சரியா? இந்த எண்ணுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். இப்ப ஹெச்சிஎஃப் கண்டுபிடிப்போம். இதை ரெண்டால வகுக்க முடியுமா? முடியாது. மூணால முடியாது, நாலால முடியாது, அஞ்சால இது முடியும், இது முடியாது, ஆறால முடியாது, ஏழால முடியாது, எட்டால முடியாது, ஒன்பதால முடியாது, பத்தால முடியாது, பதினொன்னால முடியாது, பன்னெண்டால முடியாது, பதிமூணால செஞ்சு பார்ப்போம். பதிமூணு அப்படின்னா அஞ்சு பதிமூணு எவ்வளோ? அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? அடுத்து ஒன்பது பதிமூணு எவ்வளோ? நூத்தி பதினேழு. சோ அப்போ இதோட ஹெச்சிஎஃப் என்னது? இதோட ஹெச்சிஎஃப் என்னது? பதிமூன்று. இதோட ஹெச்சிஎஃப் என்னது? பதிமூன்று. Highest common factor. Highest common factor அப்படின்னா கொடுக்கப்பட்ட எண்களை ரெண்டையும் சமமாகக்கூடிய ஒரு எண். கொடுக்கப்பட்ட எண்களை சமமாகக்கூடிய எண் தான் என்னது? ஹெச்சிஎஃப். இப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த ஹெச்சிஎஃப் எப்படின்னா அறுபத்தி அஞ்சு எம் மைனஸ் நூத்தி பதினேழு ஈக்குவல் டு என்னது? பதிமூணு அப்படின்னு எழுதலாமா? சரியா? ஏன்னா இதை இந்த வடிவில் எழுதலாம். அப்ப ஈக்குவல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்ப இந்த மைனஸ் நம்ம அந்த பக்கம் கொண்டு போயிடும் அப்படின்னா அறுபத்தஞ்சு எம் ஈக்குவல் டு பதிமூணு மைனஸ் இருந்தா என்னது? பிளஸ் ஆ மாறிடும். இப்ப நூத்தி பதினேழு இதை கூட்டம் அப்படின்னா நூத்தி முப்பது. அப்ப அறுபத்தி அஞ்சு எம் இதை இதை அடிச்சிடலாம். அடிச்சோம் அப்படின்னா ரெண்டு. அப்ப எம்மோட மதிப்பு என்னவா மாறுச்சு? ரெண்டு. எம்மோட மதிப்பு என்னது? ரெண்டு அப்படின்னு கிடைக்குது. ஆப்ஷன்ல எங்க இருக்கு? பில இருக்கு. சோ அவ்வளவுதாங்க ஆன்சர். சரிங்களா? தெளிவா புரிஞ்சிருக்குன்னு நம்புறோம். சரிங்களா? ஒருவேளை புரியலாலும் பிரச்சனை இல்லை. எஸ்எஃப் நான் பேசிக்ல இருந்து நடத்துறேன். சரிங்களா? இது இந்த இந்த வகுப்பு முடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அடுத்த வகுப்பு என்னதான்? எல்சிஎம் ஹெச்சிஎஃப் தான். ஸோ பேசிக்ல இருந்து நம்ம நடத்த போறோம். சரிங்களா? ஸோ இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்து நாலாவது கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் நாலு. ஸோ ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதை பகா காரணிப்படுத்தும் போது அந்த பகா எண்களின் அடுக்குகளின் கூடுதல் காண்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ பகா காரணி அப்படின்னா என்ன, பகா எண்கள் அப்படின்னா என்னன்னு தெரியும், நம்ம ஏற்கனவே படிச்சோம். சரிங்களா? சோ இப்ப பகா காரணிப்படுத்தணும் அப்படின்னா இந்த என்ன என்ன செய்யணும்னா ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பது பகா எண்களுடைய வகுத்தியா எழுதுறோம். சரிங்களா? அப்படியே எழுதிட்டு போவோம். இப்போ இதை நாம ரெண்டால முடியுமா? முடியாது. மூணால முடியாது, நாலால முடியாது, அஞ்சால முடியாது, ஆறால முடியாது, ஏழால ஏழால வேணா நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். சரியா? ரெண்டேல என்னது? பதினாலு. மீதி என்ன இருக்கு? மூணு இருக்கு. சரிங்களா? அடுத்து நாலு ஏழு இருபத்தி எட்டு, மீதி நாலு இருக்கு. ஏழு ஏழு என்னது? நாற்பத்தி ஒன்பது. சரிங்களா? சரி, அடுத்து இப்ப இதை நாம மறுபடியும் செஞ்சு பார்ப்போம். எட்டால சோ வாய்ப்பு இல்லை, ஒன்பதால ஒன்பதால வாய்ப்பு இல்லை, பத்தால வாய்ப்பு இல்லை, பதினொன்னு வாய்ப்பு இல்லை, பன்னெண்டு சோ பன்னெண்டு என்னது வாய்ப்பு இல்லை, பதிமூணால செஞ்சு பார்ப்போம்.
பதிமூணால செஞ்சு பார்ப்போம். ஓர் பதிமூணு பதிமூணு, மீதி எவ்வளோ? நூத்தி பதினேழு. இங்க ஒன்பது பதிமூணு எவ்வளோ? நூத்தி பதினேழு. ஸோ அவ்வளவுதான். இப்போ ஏழு என்பது என்னது? பகா எண். சரியா? பதிமூணு என்பது பகா எண், பத்தொன்பது என்பது பகா எண். சரிங்களா? அப்போ அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பது நம்ம எப்படி எழுதலாம்? ஏழு இன்ட்டு பதிமூணு இன்ட்டு பத்தொன்பது அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? இந்த பகா எண்ணுடைய அடுக்களோட கூடுதலும் கேட்கறாங்க. அப்ப இதோட பவர்ல என்ன இருக்கிறதா அர்த்தம்? ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு. அப்ப இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு அப்படின்னா ஒண்ணு பிளஸ் ஒண்ணு பிளஸ் ஒண்ணு, அப்ப எத்தனை? மூன்று. சோ ஆன்சர் வந்து என்னது? மூன்று. சரியா? அந்த பகா எண்களின் அடுக்குகளின் கூடுதல் என்னது? மூன்று. சரிங்களா? சோ அவ்வளவுதாங்க. இது புரிஞ்சிருக்கும்னு நம்புறோம். சரிங்களா? சோ வாங்க நம்ம அடுத்த கணக்கு. அடுத்து நம்ம கொஸ்டின் நம்பர் அஞ்சு பார்க்க போறோம். சரிங்களா? ஒண்ணு முதல் பத்து வரை உள்ள அனைத்து எண்களால வகுப்படும் மிக சிறிய எண் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சோ இதுல மிக சிறிய அப்படின்ற வார்த்தை தான் என்னது அப்படின்னாக்கல எல்சிஎம். மிக சிறிய வார்த்தை தான் என்னது? எல்சிஎம். மிக சிறியதான் என்னது? எல்சிஎம். சரிங்களா? சோ இது எப்படி செய்யலாம் அப்படின்னாக்கல, இங்க ஒண்ணு முதல் பத்து வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒன்னையும் எடுத்துக்கணும் பத்தையும் எடுத்துக்கணும்னு அர்த்தம். சரியா? அப்போ நம்ம ஒண்ணுல இருந்து செய்வோம். ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சரிங்களா? இப்போ இது எல்லாத்தையும் நம்ம செய்யலாம். ரெண்டால வகுக்கலாமா? ரெண்டால வகுக்கலாம். ஒண்ணு, ஓ ரெண்டு ரெண்டு. இங்க மூணால வகுக்க முடியாது. அடுத்து ரெண்டு ரெண்டு நாலு, ஐ ரெண்டு இங்க வகுக்க முடியாது, அதனால அஞ்சுன்னு எழுதிட்டேன். மூணு ரெண்டு ஆறு, ஏழை வகுக்க முடியாது, அப்படியே எழுதிட்டேன். நாலு ரெண்டு எட்டு, சோ ஒன்பதை வகுக்க முடியாது எழுதிட்டேன். ஐ ரெண்டு பத்து. சரிங்களா? சரி, மறுபடியும் மறுபடியும் ரெண்டால செய்வோம். ஒண்ணு ஒண்ணு, இங்க என்னது மூணு அப்படியே இருக்கும், ஒண்ணு அஞ்சு அப்படியே இருக்கும், மூணு அப்படியே இருக்கும், ஏழு ரெண்டு, சோ ஒன்பது அப்படியே இருக்கும், அஞ்சு அப்படியே இருக்கும். சரிங்களா? அடுத்து நம்ம மூணால செய்யலாம். சரிங்களா? மூணால செய்யலாமா? சோ மூணால அப்படின்னா ஒண்ணு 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 அஞ்சு அப்படியே இருக்கும், ஒண்ணு ஏழு ரெண்டு அப்படியே இருக்கும், மூணு அஞ்சு. சரிங்களா? அடுத்து அஞ்சால செய்வோம். அஞ்சால அப்படின்னா ஒண்ணு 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 ஏழு ரெண்டு மூணு ஒண்ணு. சரிங்களா? ஸோ அவ்வளவுதான். இதுக்கப்புறம் ஏழு ரெண்டு மூணு இது எல்லாமே என்ன நம்பரு? Prime number. So அதனால நம்ம அப்படியே மல்டிபிள் பண்ணிக்கலாம். இப்போ மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னாக்கல ஆஹ் இங்க ஐ ரெண்டு ஐ ரெண்டு பத்து, மூணு ரெண்டு ஆறு. சரியா? ஸோ இது அறுபது. அடுத்து இங்க அப்படின்னாக்கல ஏழு மூணு இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஒன்னு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. ஸோ அப்போ நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு ஆறு.
ஆறு ரெண்டு பன்னெண்டு, மிச்சம் என்னது ஒண்ணு, ஆறு நான்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, ஒரு ஜீரோ சேர்த்துக்கோங்க. அப்ப ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது. ஸோ இதுக்கான எல்சிஎம் என்னது? ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது. சரிங்களா? உங்களுக்கு ஆப்ஷன்ல கொடுப்பாங்க. இது மாதிரி உங்களுக்கு போட தெரியல அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஜீரோ இங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்ப கண்டிப்பா ஆப்ஷன்ல இருக்கிறது கண்டிப்பா இதால வகுப்படணும், ஜீரோன்னு முடியணும். அப்படி முடிஞ்சா மட்டும்தான் அது என்னது ஆன்சர், இல்லைன்னா இது என்னது ஆன்சர் கிடையாது அப்படின்னு ஈஸியா உங்களால என்ன பண்ணலாம், ஒமிட் பண்ண முடியும். சரிங்களா? சோ இது அஞ்சாவது கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்து ஆறாவது கணக்கு செவன் பவர் ஃபோர் கே. சரிங்களா? So similar so dash but to hundred எனில் கேவின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அந்த ஏழு ஏழு என்பது நான்கு சுழற்சி கொண்ட எண்கள். ஏழு என்பது என்னது? நான்கு சுழற்சி கொண்ட எண்கள். அப்படின்னா இது முழுசா நூறால வகுப்படணும் அப்படின்னா அது முழு என்னன்னது மாறணும். அப்போ கேவோட வேல்யூ என்னவா இருந்தாக்குல மீதி யாரா இருக்கும் அப்படின்னாக்குல இங்க மிக சிறிய எண் அப்படின்னா அது ஒண்ணு. கேவோட வேல்யூ என்னது? மிக சிறிய எண் என்னது? ஒண்ணு. அதாவது இங்க நாற்பத்தி ஒண்ணுன்னு இருக்கும். நாற்பதுன்றது முழுசா வகுப்பட்டுரும். அப்போ அந்த ஒண்ணு மட்டும் என்னது இருக்கும். ஏன்னா அந்த அப்பதான் நாற்பது வகுப்பட்டுருச்சு அப்படின்னா ஏழின் அடுக்கு என்னது ஒண்ணுன்னு கிடைக்கும். அப்ப ஏழுன்னு என்னது முடியும். சரிங்களா? சரி, ஒருவேளை உங்களுக்கு நான் சொல்றது புரியல அப்படின்னா யூனிட் டிஜிட் நடத்துறேன், நடத்திட்டு அப்புறம் சொல்றேன். சரிங்களா? சோ அடுத்து கொஸ்டின் நம்பர் ஏழு, ஃபெபோனிக் சீரீஸோட ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன்னு, செகண்ட் நம்பர் மூணு மற்றும் F N equal to F N minus one plus F N minus two எனில் எஃப்ஐ காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்ப இது ப்ரொசீஜர் போட்டோம் அப்படின்னா ரொம்ப லென்த்தா போகும். அதுக்கு ரொம்ப எளிமையான முறை அப்படின்னு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்னு. செகண்ட் நம்பர் என்னது? மூணு. எத்தனாவது நம்பர் நம்ம கண்டுபிடிக்கணும்? அஞ்சாவது நம்பர் தான் கண்டுபிடிக்கணும். அப்படின்னா மூணு நாலு அஞ்சு, அவ்வளவுதாங்க. நம்ம ஏற்கனவே இந்த மாடலை பார்த்திருக்கோம். ஒன்னு பிளஸ் மூணு என்னது? நாலு. மூணு பிளஸ் நாலு ஏழு. ஏழு பிளஸ் நாலு பிளஸ் ஏழு பதினொன்னு. அப்போ ஃபெபோனிக் சீரிஸோட அஞ்சாவது நம்பர் என்னது? பதினொன்னு. எங்க இருக்கு? ஆப்ஷன் டில இருக்கு. ஸோ அதான் என்னது ஆன்சர். சரிங்களா? சோ இந்த கணக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். வாங்க நம்ம அடுத்த கணக்கு போலாம். அடுத்து நம்ம கொஸ்டின் நம்பர் எட்டு பார்க்க போறோம். இந்த கொஸ்டின் நம்பர் எட்டு என்னன்னு பார்ப்போம். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் உறுப்பு ஒண்ணு மற்றும் பொது வித்தியாசம் நாலு எனில் பின்வரும் எண்களில் எந்த எண் இந்த வரிசையில் அமையும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ கூட்டுத்தொடர் வரிசையோட கொடுத்துட்டு இருக்காங்க. சரியா? முதல் உறுப்பு என்னது? ஒண்ணு. சரியா? பொது வித்தியாசம் என்னது? நாலு. அப்படின்னா ஒன்னோட நாலு கூட்டினா என்னது? அஞ்சு. அடுத்து அஞ்சோட நாலு கூட்டினா ஒன்பது, ஒன்பதோட நாலு கூட்டினா பதிமூணு, இப்படி போனா பதினேழு. இதே போய் எழுதிட்டோம் அப்படின்னா இங்க மேல இருக்கிற ஆப்ஷன்ல எது இந்த வரிசையில வரும் அப்படின்னு கேக்குறாங்க. சரியா? மேல இருக்கிற ஆப்ஷன்ல எது வரும் அப்படின்னு கேக்குறாங்க. சோ இதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையா ஆன்சர் பண்ணிடுவோம். சரி வாங்க. இப்போ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? பொது வித்தியாசம் நாலு. சரிங்களா? இப்போ அஞ்சு நாலால வகுத்தோம் அப்படின்னா மீதி நமக்கு என்ன கிடைக்குது? ஒண்ணு கிடைக்குது. சரிங்களா? ஒன்பது நாலால வகுத்தோம் அப்படின்னா மீதி ஒண்ணு கிடைக்குது. பதிமூணு நாலால வகுத்தோம் அப்படின்னா மீதி ஒண்ணு கிடைக்குது. பதினேழு நாலால வகுத்தோம்னா மீதி ஒண்ணு கிடைக்கிறது. அப்படின்னா கொடுக்கப்பட்ட எண்கள்ல அது என்னது? அதே கான்செப்ட்ல தான் இருக்கும். சரிங்களா?
இப்ப வாங்க, இதை நாலால வகுக்க முடியுமா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது நம்ம எளிய முறை சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. சரியா? ஒருவேளை போய் பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வாங்க. நாலால வகுப்படணும்னா என்ன செய்யணும்? கடைசி ரெண்டு இலக்கம் மட்டும் பார்த்தா போதுமானது. சரிங்களா? இப்போ ஒண்ணு விட்டுருவோம், ஏன்னா மீதி ஒண்ணு வருது இல்லையா? அப்ப ஐம்பதை நம்ம நாலால வகுப்போம். ஐம்பதை நாலால வகுக்க முடியுமா? முடியாது. அப்ப கண்டிப்பா இது என்னது? ஆன்சர் கிடையாது. சரிங்களா? அடுத்து ஒண்ணை விட்டுருவோம், தொண்ணூறு. தொண்ணூறை நாலால வகுக்க முடியுமா? சோ முடியாது. அப்ப என்னது? இதுவும் என்னது? ஆன்சர் கிடையாது. அடுத்து ஒண்ணு விட்டுருவோம், எண்பது. எண்பது நாலால வகுக்க முடியுமா? கண்டிப்பா இதுதான் ஆன்சரா இருக்கணும். நம்ம டிக் பண்ணி வச்சுப்போம். இன்னொன்னு செக் பண்ணிட்டு வந்துருவோம். இப்போ ஒண்ணு விட்டுருவோம், முப்பது. முப்பதை நாலால வகுக்க முடியுமா? முடியாது. அப்ப கண்டிப்பா இது மட்டும் தான் என்னது? ஆன்சர். சோ அவ்வளவுதான். சரிங்களா? சோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஆறாவது உறுப்பின் ஆறின் மடங்கும் ஏழாவது உறுப்பின் ஏழின் மடங்கும் சமம் எனில் அக்கூட்டுத்தொடர் வரிசையின் பதிமூன்றாவது உறுப்பு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? சோ இந்த கொஸ்டினை நாம ப்ராப்பர் மெத்தட்லயும் செஞ்சிருப்போம். சரிங்களா? ரொம்ப எளிமையான ஷார்ட்கட் அப்படின்னா இங்க கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு வருதா பாருங்க. அடுத்து இங்க மடங்கு அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கான்னு பாருங்க. இருக்கா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஆன்சர் ஜீரோ தான். சோ அவ்வளவுதாங்க ஆன்சர். கூட்டுத்தொடர் வரிசையில மடங்குன்ற வார்த்தை வந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஆன்சர் என்னது? ஜீரோ. சோ அவ்வளவுதான். சரிங்களா? சோ உடனே நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் முப்பத்தி ஒரு உறுப்புகள் உள்ளன. அதன் பதினாறாவது உறுப்பு எம் எனில் அந்த கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள எல்லா உறுப்புகளின் கூடுதல் காண்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இப்போ ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில மொத்தம் எத்தனை இருக்கு? முப்பத்தி ஒரு உறுப்புகள் அப்படின்னா அது என்னு எடுத்துக்கலாம். என் வந்து எத்தனை? முப்பத்தி ஒரு உறுப்புகள். அதன் பதினாறாவது உறுப்பு என்னது? எம். அப்போ டி சிக்ஸ்டீன் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஏ பிப்டீன் டி அப்படின்னு எழுதலாம். சரியா? டி சிக்ஸ்டீன் எப்படி எழுதலாம்? ஏ பிளஸ் பிப்டீன் டி எழுதலாம். இதுதான் நம்ம என்ன சொல்றோம்? எம் அப்படின்னு சொல்றோம். இதான் என்னன்னு சொல்றோம்? எம். இப்போ ஒரு கூட்டுத்தொடர் வரிசையை கூடுதல் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா நம்ம எழுதுவோம். S N equal to N by two, சரிங்களா? Two A plus N minus one into D. சரிங்களா? அதானே இப்போ அப்ளை பண்ணுவோம். முப்பத்தி ஒன்னு டிவைட் பை என்னது? ரெண்டு. டூ ஏ பிளஸ் முப்பத்தி ஒன்னு மைனஸ் என்னது? ஒன்னு டி. சரிங்களா? இப்போ அப்படின்னா முப்பத்தி ஒன்னு பை ரெண்டு, இது என்னது? டூ ஏ பிளஸ் என்னது? தேர்ட்டி டி. சரிங்களா? இப்ப காமனா டூவை வெளியே எடுத்துருவோம். முப்பத்தி ஒன்னு பை ரெண்டு, ரெண்டு அப்படின்னாக்கல இது என்னது? ஏ பிளஸ் பிப்டீன் டி அப்படின்னு மாறிடும். ஆமாவா இல்லையா? இந்த டூ டூ என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிடும். ஏ பிளஸ் பிப்டீன் டியோட மதிப்பு என்னது இங்க? எம். ஸோ அப்படின்னா முப்பத்தி ஒன்னு எம். ஸோ அப்படின்னா முப்பத்தி ஒரு உறுப்புகளோட கூடுதல் என்னது? முப்பத்தி ஒன்னு எம். எங்க இருக்கு பாருங்க, ஆப்ஷன் சில இருக்கு. ஸோ அதான் என்னது? ஆன்சர். சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சரிங்களா? வாங்க நம்ம அடுத்த கணக்கு.
அடுத்து நம்ம பதினோராவது கணக்கு பார்க்க போறோம். சோ ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் உறுப்பு ஒண்ணு மற்றும் பொது வித்தியாசம் நான்கு. இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் அதன் கூடுதல் நூத்தி இருபது கிடைக்கும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ இது ப்ரொசீஜர் நம்ம ஏற்கனவே போட்டிருப்போம். இங்க நான் ஷார்ட்கட்டா சொல்றேன், சரிங்களா? சோ இதுக்கு என்ன அப்படின்னா ஆப்ஷன்ல இருந்து போறதா ரொம்ப எளிமையான முறை. ஆப்ஷன்ல இருந்து போறதா என்னது எளிமையான முறை. இப்படி ஆப்ஷன்ல இருந்து போகும்போது கொஸ்டினை எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். நீங்க சூஸ் பண்றது ஏவையோ அல்லது என்னது டியோ சூஸ் பண்ணக்கூடாது. ஒன்னு பியா இருக்கலாம் அல்லது என்னது சியா இருக்கலாம், சரிங்களா? சோ இதான் வந்து மெத்தடு. ஸோ அப்படின்னா S N equal to N by two, சரிங்களா? Two A plus N minus one into D. இதான் கூடுதல் கண்டுபிடிக்கிறதான ஃபார்முலா, ஆமாவா இல்லையா? சரிங்களா? இப்போ நம்ம எடுத்து அப்ளை பண்ணுவோம். இப்போ என்னன்றது நமக்கு எத்தனைன்னு தெரியாது, அதுதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். அடுத்து முதல் உறுப்பு ஏன்னா ஒண்ணு, பொது வித்தியாசம் டி வந்து நாலு. இப்ப எல்லாம் எடுத்து அப்ளை பண்ணலாம். நான் தோராயமா நான் எட்டுன்னு எடுத்து அப்ளை பண்றேன், சரிங்களா? நான் சி எடுத்துக்கிறேன் இப்போ. அப்படின்னா எட்டு டிவைட் பை என்னது ரெண்டு, அடுத்து ஒண்ணு, சரிங்களா? பிளஸ் என்னன்னா என்னது எட்டு மைனஸ் ஒன்னு, டியோட வேல்யூ என்னது நாலு, சரிங்களா? இப்ப அப்ளை பண்ணோம் அப்படின்னா இது என்னது நாலாயிடும். சோ இது என்னது ரெண்டு பிளஸ் என்னது ஏழாங்கு ஏழு, ஏழாங்க எவ்வளோ இருபத்தி எட்டு. டைரக்டா நான் போட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, சரிங்களா? அடுத்து நாலு, இதுக்கும் நான் முப்பது. அப்போ நம்ம எவ்வளவு பன்னெண்டு, நூத்தி இருபது. ஸோ ஆன்சர் வந்துச்சா? கூடுதல் நூத்தி இருபது இருக்கா? சரிங்களா? ஸோ அதான் ஆன்சர். ஸோ ஒருவேளை இந்த இங்க வர்ற ஆன்சர் நூத்தி இருபதை விட குறைவா இருந்துச்சு, நீங்க ஏழு எடுத்து நூத்தி இருபது விட குறைவா இருந்துச்சா அடுத்து என்ன இது எடுக்கணும், எட்டு எடுக்கணும். ஒருவேளை இங்க நூத்தி இருபது இருக்கு, ஆனா உனக்கு கிடைச்சது இங்க இருநூத்தி நாற்பது இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ இங்க நூத்தி இருபது எடுத்துருக்கு, அடுத்து அடுத்து என்ன நீங்க என்ன எடுக்கணும், பத்து தான் எடுக்கணும், சரிங்களா? இது இதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணணும், விட்டுறணும். புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? சரிங்களா? அதாவது முதல்ல பிஓ அல்லது சிஓ எடுங்க, அதுல இருந்து நீங்க என்ன பண்ணுங்க அடுத்தடுத்து போய்க்கலாம், சரிங்களா? சோ எளிமையா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்து அடுத்து கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு. இந்த கொஸ்டின் TNPSC திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கொஸ்டின், சரிங்களா? நிறைய கொஸ்டின்ல TNPSC ல இது கேட்டாங்க. ஆக்சுவலா இது என்ன அப்படின்னு பார்ப்போம். So A A equal to ரெண்டின் அடுக்கு அறுபத்தஞ்சு மற்றும் பி ஈக்குவல் டு ரெண்டின் அடுக்கு அறுபத்தி நாலு பிளஸ் ரெண்டின் அடுக்கு அறுபத்தி மூணு பிளஸ் அன்சோ ஒன் பிளஸ் ரெண்டின் அடுக்கு பூஜ்ஜியம் எனில் பின்வருவற்றில் எது உண்மை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க ஒரு ரெண்டு கண்டிஷன் கொடுத்திருக்காங்க. அந்த கண்டிஷன்ல இங்க இருக்கிறதுல எது பொருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? சோ இது ஆஹ் பெருக்கு தொடர் வரிசை ஆன்சர் பண்ணோம். இதை விட நான் ஒரு ரொம்ப எளிமையா ஆன்சர் பண்ற மாதிரி சொல்லி தரேன் வாங்க, சரிங்களா? இப்ப ஏவோட வேல்யூ என்ன இருக்கு, ரெண்டின் அடுக்கு அறுபத்தஞ்சு. இதுக்கு என்ன பொருள், ரெண்டு அறுபத்தஞ்சு முறை என்னது பெருக்கணும். இதுக்கு பதிலா நான் சின்னதா மாத்திக்கிறேன், ரெண்டின் அடுக்கு மூணு அப்படின்னு எடுத்துக்கிறேன், சரிங்களா? அடுத்து பியோட வேல்யூ நான் எடுத்துக்கிறேன், சரிங்களா? இப்போ இதை விட இங்க எப்படி இருக்கணும், ஒண்ணு குறைவா இருக்கணும். இப்ப அறுபத்தஞ்சுன்னு எடுத்தோம்னா அறுபத்தி நாலு, அப்ப இது மூணுன்னு எடுத்தா என்ன எடுத்துக்கணும், ரெண்டுன்னு எடுத்துக்கலாம், ஆமாங்களா இல்லையா? அடுத்து ரெண்டின் அடுக்கு ஒண்ணு பிளஸ் ரெண்டின் அடுக்கு என்னது ஜீரோ, ஜீரோ வரைக்கும் முடிக்கணும், அதான் கண்டிஷன். இப்போ ரெண்டின் அடுக்கு மூணோட வேல்யூ என்னது எட்டு.
ரெண்டு அடுக்கு மூணோட வேல்யூ என்னது? எட்டு. இப்போ ரெண்டு அடுக்கு ரெண்டோட வேல்யூ நாலு, இது என்னது? ரெண்டு. எனிதிங் பவர் ஜீரோட வேல்யூ ஒன்னு அப்படின்னா இதெல்லாம் கூட்டணும் அப்படின்னா ஏழு. அப்ப பியோட வேல்யூ என்னது? ஏழு. இப்ப ஏவோட வேல்யூ எட்டு, பியோட வேல்யூ என்னது? ஏழு. அப்ப ஏ ஆனது பி விட எவ்வளவு அதிகம்? ஒன்னு அதிகம். அப்ப ஆப்ஷன் எங்க இருக்கு பாருங்க, ஆப்ஷன் டில இருக்கு. சோ அவ்வளவுதாங்க. ஏ ஆனது பி விட ஒன்று அதிகம். ரிப்பீட்டடா போட்டித் தேர்வுல கேட்கப்பட்ட கொஸ்டின். சரியா? குரூப் ஒன்ல கூட இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சோ வாங்க நம்ம அடுத்த கணக்கு போலாம். அடுத்து நம்ம கொஸ்டின் பதிமூணு பார்க்க போறோம். பதிமூணு என்ன கொடுத்துருக்காங்க? மூணு பை பதினாறு, ஒன்னு பை எட்டு, ஒன்னு பை பன்னெண்டு, ஒன்னு பை பதினெட்டு அன்சோவான் என்ற தொடர் வரிசையின் அடுத்த உறுப்பு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சோ இதோட அடுத்த உறுப்பு நம்ம என்ன பண்ணோம்? கண்டுபிடிக்க போறோம். சரிங்களா? இது ஒரு பெருக்கு தொடர் வரிசை அப்படின்னா பெருக்கு தொடர் வரிசை அப்படியா இருந்தா கண்டிப்பா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஆர் தெரியணும். சரியா? ஆர் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா என்னது? செகண்ட் டேர்ம் டிவைட் பை என்னது? First term. Second term என்னது? ஒன்னு பை எட்டு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் டேர்ம் என்னது? மூணு பை பதினாறு. அப்ப இது என்னவா மாறிடும் அப்படின்னா ஒன்னு பை எட்டு, இந்த பதினாறு எங்க போயிடும்? மேல. இது என்ன ஆயிடும்? கீழே ஆயிடும். இப்ப அடிச்சோம் அப்படின்னா என்னது? ரெண்டு பை மூணு கிடைக்கும். அப்ப ஆரோட வேல்யூ என்னது? ரெண்டு பை மூணு. சரிங்களா? இப்போ இங்க கடைசி உறுப்பு என்னது? ஒன்னு பை பதினெட்டு. பெருக்கு தொடர் வரிசையா இருக்கணும் அப்படின்னா சரியா, இப்ப கொடுத்திருக்க ஆறு என்ன பண்ணா இதோட மல்டி பண்ணிக்கலாம். சோ அவ்வளவுதாங்க, மல்டி பண்ணிடுவோம். அப்ப ரெண்டு பை மூணை மல்டி பண்ணோம் அப்படின்னா இங்க அடிச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. இப்போ ஒன்பது மூணு எவ்வளோ? இருபத்தி ஏழு. ஒரு ஒண்ணு ஒண்ணு. அப்ப அடுத்த உறுப்பு ஒண்ணு பை இருபத்தி ஏழு. அடுத்த உறுப்பு என்னது? ஒண்ணு பை இருபத்தி ஏழு. சரிங்களா? சோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதுவும் நமக்கு T N P S C அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டின்ல ஒண்ணு. ரிப்பீட்டடா இதே கொஸ்டினை நமக்கு கேட்டிருக்காங்க T N P S C. சரியா? தயவுசெய்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினாலு பாக்குறோம். T one comma T two comma T three என்பன ஒரு கூட்டு தொடர் வரிசை எனில் T six T twelve T eighteen என்பன என்ன அப்படின்னு கேக்குறாங்க. சரிங்களா? இப்போ ஒரு கூட்டு தொடர் வரிசையா இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கணும்? டிஃபரன்ஸ் வந்து சமமா இருக்கணும். அப்படி இருந்தா அது என்னது? கூட்டு தொடர் வரிசை. அல்லது நிபந்தனையை பூர்த்தி செஞ்சா கூட்டு தொடர் வரிசை. இப்போ அவங்க கொடுத்திருக்கிறதே ஒரு நம்பர்ஸ்ல இல்லாம லெட்டரா கொடுத்திருக்காங்க. இப்போ நாம டிஃபரன்ஸ் வச்சு ஆன்சர் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டுக்கும் ஒண்ணுக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ? ஒண்ணு. மூணுக்கு ரெண்டுக்குள்ள வித்தியாசம் எவ்வளவு? ஒண்ணு. அப்ப கண்டிப்பா அது என்னதான்? கூட்டு தொடரும். அவங்களே சொல்லிட்டாங்க. இதே போல இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிப்போம். பன்னெண்டுக்கு ஆறுக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ? ஆறு. பதினெட்டுக்கும் பன்னெண்டுக்குள்ள வித்தியாசம் ஆறு. கண்டிப்பா அதுவும் என்னதான்? கூட்டுத்தொடர் வரிசை தான். அப்ப இது ஒரு கூட்டுத்தொடர் வரிசை. சரிங்களா? அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன். சரிங்களா? சோ ஏபின்னா இது கூட்டுத்தொடர் அப்படின்னு சொல்றோம். ஜிபின்னா பெருக்கு தொடர். சோ மார்லினா கூட்டுத்தொடரும் பெருக்கு தொடரும் சேர்ந்தது. சரிங்களா? சோ இது பதினாலாவது கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பதினஞ்சாவது கணக்கு என்ன கொடுத்திருக்காங்க? ஒன்னு கியூப் பிளஸ் ரெண்டு cube plus and so on fifteen cube minus one plus two plus plus and so on fifteen மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இது கண்டுபிடிக்கிறதுனா ஃபார்முலா நமக்கு தெரியும். கியூப்க்கான ஃபார்முலா என்னது?
N into n plus one divide by two whole square minus. சரிங்களா? இதுக்கான ஃபார்முலா என்னது? N into n plus one divide by என்னது? டூ. அவ்வளவுதாங்க. இது ஸ்கொயர் பண்ணும், இது அப்படியே எடுத்து எழுதணும். இப்போ பதினஞ்சு எழுதுவோம் அப்படின்னா பதினஞ்சு இன்ட்டு பதினாறு டிவைட் பை என்னது? ரெண்டு. இப்போ அடிச்சோம் அப்படின்னா எட்டு. சரிங்களா? அடுத்து இது என்னது? பதினஞ்சு இன்ட்டு பதினாறு டிவைட் பை என்னது? ரெண்டு. அடிச்சோம் அப்படின்னா எட்டு. இது என்னது? பாஞ்சு எட்டு எவ்வளோ? நூத்தி இருபது ஹோல் ஸ்கொயர். இது என்னது? வெறும் நூத்தி இருபது மட்டும் கிடைக்கும். சரிங்களா? இப்போ பன்னெண்டு ஸ்கொயர் பண்ணா என்னது? நூத்தி நாற்பத்தி நாலு. இந்த ஜீரோ ஸ்கொயர் பண்ணா அது பத்து ஸ்கொயர் பண்ணா நூறு மைனஸ் இது அப்படின்னா நூத்தி இருபது அப்படியே இருக்கும். அப்படின்னா பதினாலாயிரத்தி நானூறுல இருந்து கழிச்சிட வேண்டியதுதான். இப்போ பதினாலாயிரத்தி நானூறுல இருந்து நூத்தி இருபதை கழிச்சிடலாம். கழிச்சோம் அப்படின்னா ஜீரோ எட்டு, இங்க அப்படின்னாக்கல மூணு இருக்கும், மூணு அப்படின்னாக்கல ரெண்டு நாலு ஒண்ணு. ஸோ அப்போ பதினாலாயிரத்தி இரநூத்தி எண்பது எங்க இருக்கு பாருங்க, ஆப்ஷன் சில இருக்கு. ஸோ அதான் என்னது ஆன்சர். சரிங்களா? ஸோ இங்க பதினஞ்சு கணக்கு இருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த பதினஞ்சு கணக்கு பார்த்திருக்கோம். நீங்க வேற எதையுமே நான் பார்க்கல சார், இந்த பதினஞ்சு கணக்கு மட்டும் நான் பார்த்துட்டு போவா அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஒரு மார்க் இருக்கும். பதினஞ்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா என்னது ஒரு மார்க் இருக்கும். இது இல்ல இன்னும் ஒரு அஞ்சு கணக்கு நான் சொல்றேன், அது அதையும் அதோட சேர்த்து படிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இருபதுல இருந்து நமக்கு ரெண்டு கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? இந்த இருபது கொஸ்டின் மட்டும் நீங்க படிச்சுட்டு போனா மட்டுமே போதுமானது, கண்டிப்பா ரெண்டு மார்க் வாங்கிக்கலாம். கண்ணை மூடிட்டு படிச்சுட்டு போயிடலாம். சரிங்களா? சோ தயவு செய்து அந்த இருபது கணக்கை மட்டும் பார்த்துட்டு போயிடுங்க. பார்த்துட்டு போயிடுங்க அப்படின்னா ரெண்டு மார்க் என்னது கன்ஃபார்ம் ஆயிடும். சரிங்களா? சரி வாங்க அடுத்து அந்த அஞ்சு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். இங்க கொடுக்கப்பட்ட கொஸ்டின் one plus two plus three and so one plus k, இதோட மதிப்பு வந்து முன்னூத்தி இருபத்தி ஐந்து எனில் ஒன்னு கியூப் ரெண்டு cube plus and so one k கியூபின் மதிப்பு என்ன? இது போல கொடுத்திருக்காங்க அப்படின்னா இங்க என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. சின்ன வேல்யூ கொடுத்து பெரிய வேல்யூ கேட்டா டைரக்டா ஒரு முறை இதை ஸ்கொயர் பண்ணிருங்க, அவ்வளவுதாங்க ஆன்சர். இப்ப முன்னூத்தி இருபத்தஞ்சு ஹோல் ஸ்கொயர், இதை ஸ்கொயர் பண்ணா என்னது? அஞ்சு ஸ்கொயர் பண்ணா என்னது? இருபத்தஞ்சு. முப்பத்தி ரெண்டு இன்ட்டு முப்பத்தி மூணு. அடுத்து என்ன ஸ்கொயர் பண்ண அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ட்டு முப்பத்தி மூணு, அப்ப தொண்ணூத்தி ஆறு கிடைக்கும். தொண்ணூத்தி ஆறு அப்படின்னா ஆறு அஞ்சு ஜீரோ, அப்போ ஒன்னு ஜீரோ அஞ்சு ஆறு. ஸோ அவ்வளவுதாங்க ஆன்சர். சரிங்களா? சோ இதுல அடுத்து என்ன கொடுத்துருப்பாங்க? இப்ப சின்ன வேல்யூ கொடுத்தா பெரிய வேல்யூ என்ன பண்ணுவோம்? கண்டுபிடிச்சிட்டோம். சரியா? அதே போல பெரிய வேல்யூ கொடுத்தா சின்ன வேல்யூ கேட்பாங்க. அப்படி கேட்டா என்ன செய்யலாம் அப்படின்னாக்கல, சரிங்களா, இது கொடுத்துருக்காங்க, அதோட வேல்யூ என்னது? நாற்பத்தி நாலாயிரத்தி நூறு கொடுத்துருக்காங்க. அப்ப சின்ன வேல்யூ என்ன கேட்டுறாங்க. இது போல கேட்டா டைரக்டா இதுக்கு ரூட் எடுத்துக்கோங்க. நானூத்தி நாற்பத்தி ஒண்ணுக்கு ரூட் எடுத்தா இருபத்தொன்னு, நூறுக்கு ரூட் எடுத்தா பத்து. இதுதாங்க இந்த மாடல் தாங்க நம்ம குரூப் ஃபோர்ல கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ரொம்ப எளிமையா போடலாம் வாங்க. ஒன்னு கியூப் பிளஸ் ரெண்டு கியூப் பிளஸ் அன்சோ ஒன் என்ற தொடரின் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் பதினான்காயிரத்தி நானூறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்ப எத்தனை உறுப்புன்னு கண்டுபிடிக்கணும். எத்தனை உறுப்புன்றதா என். என் கண்டுபிடிக்கிறதான எளிய ஷார்ட்கட் அப்படின்னா டூ இன்டு ரூட் ஆஃப் கூடுதல். டூ இன்டு ரூட் ஆஃப் என்னது? கூடுதல் அப்படின்னா டூ இன்டு கூடுதல் என்னது? பதினான்காயிரத்தி நானூறு. இப்ப பதினான்காயிரத்தி தான் நம்ம வெளியே எடுக்கலாம். வெளியே எடுத்தோம் அப்படின்னா நூத்தி நாற்பத்தி மூணு வெளியே எடுத்தா பன்னெண்டு, ரெண்டு ஜீரோ எடுத்த ஒண்ணு அப்படின்னா இருநூத்தி நாற்பது. இந்த இருநூத்தி நாற்பது எப்படி எழுதணும்? அடுத்தடுத்து என்னுடைய பெருக்கல் பலனா எழுதணும். அப்போ பதினஞ்சு இன்ட்டு பதினாறு தான் என்னது? இருநூத்தி நாற்பது. இதுல சின்ன எண் என்னவோ அதான் ஆன்சர். அப்ப என்னோட வேல்யூ என்னது? பதினஞ்சு. வாங்க கலக்கலாம். அடுத்து முதல் எண் ஏழுகளின் கணங்களின் கூடுதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எண்ணில் எண்ணின் மதிப்பு கேட்டிருக்காங்க. இதே சேம் மெத்தட் தான் உங்களுக்காக நான் ஒரு கணக்கு கொடுத்திருக்கேன், அதை நீங்க செஞ்சு பாருங்க. சரிங்களா? அடுத்த ஒரு கொஸ்டின், ஒன்னு பிளஸ் மூணு பிளஸ் அஞ்சு பிளஸ் அன்சோவான் பிளஸ் எழுபத்தி ஒன்னின் கூடுதல் காண்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இங்க கொடுத்திருக்கிறது ஒற்றைப்படை. கொடுத்திருக்கிறது என்னது? ஒற்றைப்படை. ஒற்றைப்படை கூடுதல் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா என்னது? எஸ் என் ஈக்குவல் என்னது? என் ஸ்கொயர். சரியா? அப்ப எழுபத்தொன்னு ஸ்கொயர் அப்படின்னு போட்டுடலாம்னா கூடாது. இப்போ எழுபதுல எத்தனை எண்கள் இருக்கு? எழுபது. அதுல பாதி என்னது? ஒற்றை எண்கள். பாதி என்னது? இரட்டை எண்கள். அப்ப முப்பத்தி அஞ்சு ஒற்றை எண்கள் அப்படின்னா எழுபத்தி ஒண்ணுன்றது என்ன? ஒற்றை எண் தான். அப்ப முப்பத்தி ஆறு. அப்ப முப்பத்தி ஆறு ஸ்கொயர். அப்ப முப்பத்தி ஆறு ஸ்கொயர் எவ்வளோ? ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு. சோ ஆன்சர் என்னது? ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு. சோ அவ்வளவுதான் ஆன்சர்.